மாவட்ட செயலாளர்களோட மீட்டிங்கை ரத்து பண்ணிட்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி செயற்குழு கூடுறதா சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. எதனால சார் இந்த முடிவு?
மாவட்ட செயலாளர் கூட்டம்னா அதில் கொஸ்டின் வந்துடலாம். திடீர்னு மாவட்ட செயலாளர்கள் அவங்களுக்குள்ள வேதனைகளை பிரச்சனைகளை கொட்டி தீர்த்தரலாம். அதுவும் வட தமிழகத்தை தாண்டி தென் தமிழகம், மேற்கு தமிழகம், தென் தமிழகத்தின் வடக்கு பகுதி, டெல்டா சிட்டியில் உள்ள மாவட்ட செயலாளர்களுக்கு அதிருப்தி இருக்குது. தனக்கு எதிரான குரல் நீர்பூத்த நெருப்பாட்டு பொறுமிக்கிட்டு பொங்கிக்கிட்டு இருக்கிறத அடக்கிறதுக்கு தான் மாவட்ட செயலாளர் கூட்டங்கிறத மாற்றிக்கிட்டு எக்ஸ்டெண்டட் பாடியாட்டு செயற்குழுன்னு வராங்க. இப்போ இந்த அமைப்புக்குள்ள ரெட்டையிலே வச்சிருக்கிற இந்த அமைப்புக்குள்ள எந்த பிளவும் வந்துடக்கூடாதுங்கிற கருத்தை தான் அவர் முன்வைப்பாங்க. நான் என்ன நடக்குங்கிறத தெளிவாக சொல்றதுக்காக சொல்கிறேன். மற்றவங்க விருப்பத்தை சொல்றது வேற, என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம சொல்கிறோம். அவருக்கு பிடியில் இருக்குது, அவர் அதை வச்சு தான், அவர் கண்ட்ரோலில் தான் அதை வச்சு பண்ணுவார். பட் இது அதிமுக பலம் தரும்னா சுத்தமாக பலம் தராது. அதிமுக பலப்படுத்தும்னா பலப்படுத்தவே செய்யாது. பட் அவருக்கு கம்பெனி மாதிரி அதை கொண்டு போகிறதுக்கு அவர் தெளிவாக பண்ணுவார். இன்னும் அவர் பலகீனப்படுவார், அது வேறு விஷயம். உட்கட்சி தேர்தல் சம்பந்தமாக ஏதாவது அறிவிப்புகள் வரலாம். ஆனால் உட்கட்சிகள் தேர்தல் நடந்தால் அதிமுகவுக்குள்ள கஷ்டம். South, deep south, upper south, வெஸ்ட்ல பாஜக பலம் பெற்று வர்றது ஒரு வகையில் ஓபிஎஸ்க்கு பலம். edappadiயால இனிமேல் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. சீமான் உணர்ந்துகிட்டார், சீமான் உணர்ந்துகிட்டாரு. அவரே இருபத்தி அஞ்சு சதவீத அதிமுக ஓட்டு திமுகவுக்கே வேலை போயிட்டு இனிமேல் edappadi வச்சு என்ன நடக்கும்னு சொல்லிட்டாரு. சில அரசியல் விமர்சகர்கள் தெரியாம பாவம் சீமான் என்ன நினைக்கிறாரு என்னதுன்னு தெரியாம சகோதரர்கள் பேசிட்டு இருக்காங்க. edappadiயால பிரயோஜனம் இல்லைன்னு அவர் நினைச்சிட்டாரு.
இவங்களெல்லாம் பார்க்குறப்போ கஷ்டமாக இருக்குல்ல? இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணுன்றது நம்ம எல்லாருக்கும் இருக்கிற எண்ணம். இதுக்காக தான் நாங்கள் ஸ்மைல் மேட்டர்ஸ்ன்ற ஷோவை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஷோவோட மோட்டிவ் என்னன்னா, நம்ம எப்பயாவது வாங்கின பொருள் இப்போ யூஸே இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஒரு ஓரத்தில் போட்டு வச்சிருப்போம். அந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக தான் இருக்கும். அந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட இருந்து வாங்கி யாருக்கு அந்த பொருட்கள் போனால் உதவியாக இருக்குமோ அவங்க எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களுடைய வேலையே. நீங்கள் எந்த மாதிரி பொருட்கள்லாம் அனுப்பக்கூடாதுன்னா, பணமாவோ இல்லை கெட்டு போகிற பொருட்களாவோ எங்களுக்கு அனுப்பக்கூடாது. நீங்க அனுப்புற பொருட்கள் யாரோட வாழ்க்கையிலாவது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க. அதனால உங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற அட்ரஸ்க்கு உங்களோட பொருட்களை சென்ட் பண்ணுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், அதிமுகவோட தலைமை குறித்து பல பிரச்சனைகள், கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய கட்டமைப்பு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் பேசுபொருளாகக்கூடிய இந்த ஒரு சூழலில் மாவட்ட செயலாளர்களோட மீட்டிங்கை ரத்து பண்ணிட்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி செயற்குழு கூடுறதா சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. எதனால சார் இந்த முடிவு?
மாவட்ட செயலாளர் கூட்டம்னா அதில் கொஸ்டின் வந்துடலாம். திடீர்னு மாவட்ட செயலாளர்கள் அவங்களுக்குள்ள வேதனைகளை பிரச்சனைகளை கொட்டி தீர்த்தரலாம். அதுவும் வட தமிழகத்தை தாண்டி தென் தமிழகம், மேற்கு தமிழகம், தென் தமிழகத்தின் வடக்கு பகுதி, டெல்டா சிட்டியில் உள்ள மாவட்ட செயலாளர்களுக்கு அதிருப்தி இருக்குது. அது அவங்க ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதுக்குள்ள ஒரு சூழல் உருவாயிரும். இது செயற்குழுன்னு சொன்னால் செயற்குழு உறுப்பினர்கள்லாம் இவர் இபிஎஸ்க்கு டைரெக்டாக உள்ளவங்க தான். அப்போ அவங்க வந்து இந்த செட்டப்புக்குள்ளே இருந்து இபிஎஸ்க்கு ஆதரவாட்டே பேச தான் விரும்புவாங்க. ஸோ அவங்கள பெரும்பாலும் வந்து இபிஎஸ்க்கு ஆதரவாட்டே அதிக பேர் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அங்கே வந்து இபிஎஸ்க்கு எதிராக எதுவுமே குரல் வராது. ஸோ தனக்கு எதிரான குரல் நீர்பூத்த நெருப்பாட்டு பொறுமிக்கிட்டு பொங்கிக்கிட்டு இருக்கிறத அடக்கிறதுக்கு தான் மாவட்ட செயலாளர் கூட்டங்கிறத மாற்றிக்கிட்டு எக்ஸ்டெண்டட் பாடியாட்டு செயற்குழுன்னு வராங்க. செயற்குழுனா நிறைய செயற்குழு உறுப்பினர் இருப்பாங்க. அவங்க பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமிக்கு ஆதரவாளர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ளே edappadi பழனிசாமிக்கு எதிரான குரல் வந்து ஓங்கி ஒலிக்காது. ஸோ அந்த குரலை சப்ரஸ் பண்ணதுக்கு தான் டாக்டிக்கலாக பண்ணுறாரு. நான் பலமுறை சொல்லிட்டேன், edappadi பெரிய அரசியல்வாதி, ராஜதந்திரி, விட்டுட்டு போக மாட்டார். அன்னைக்கு சொன்னதான் இன்றைக்கும் சொல்கிறேன், விட்டுட்டு போக மாட்டார்னு அன்னைக்கு சொன்னேன், இன்றைக்கும் அதுதான் சொல்கிறேன். ஸோ அவர் வந்து தன்னை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு தான் ஸ்டேஜ் மேனேஜ் பண்ண மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு இதை உருவாக்குறாரு. அதில் தன்னை சார்ந்தவங்க அதற்கு தக்கன பேசுவாங்க, அதற்கு தக்கன தான் அது அங்கே நகரும். முக்கிய தலைவர்கள் பத்து பேர்னா ஓப்பனாக பேசிடுவாங்க, மாவட்ட செயலாளர்கள் ஒரு ஐம்பது அறுபது பேர்னா ஓப்பனாக பேசிடுவாங்க. இது முந்நூறு நானூறு பேருங்கிற ஒரு பெரிய பாடின்னு சொல்லும்போது யாரும் ஓப்பனாக பேச மாட்டாங்க, தகராறு வரக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும். இப்போ இந்த edappadiக்கு அமைப்பு ஒற்றுமையாக இருக்கணும், இதில் பிளவு வந்துடக்கூடாது. ஏற்கனவே உள்ள பிளவு அது வேற. இப்போ இந்த அமைப்புக்குள்ளே ரெட்டையிலே வச்சிருக்கிற இந்த அமைப்புக்குள்ளே எந்த பிளவு வந்துடக்கூடாதுங்கிற கருத்தை தான் அவர் முன்வைப்பாங்க. நான் என்ன நடக்குங்கிறத தெளிவாக சொல்கிறதுக்காக சொல்கிறேன், மற்றவங்க விருப்பத்தை சொல்கிறது வேற, என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம சொல்கிறோம். அவருக்கு பிடியில் இருக்குது, அவர் அதை வச்சு தான், அவர் கண்ட்ரோலில் தான் அதை வச்சு பண்ணுவார். பட் இது அதிமுக பலம் தரும்னா சுத்தமாக பலம் தராது, அதிமுக பலப்படுத்தும்னா பலப்படுத்தவே செய்யாது. பட் அவருக்கு கம்பெனி மாதிரி அதை கொண்டு போகிறதுக்கு அவர் தெளிவாக பண்ணுவார். இன்னும் அவர் பலகீனப்படுவார், அது வேறு விஷயம். இதுவும் அதில் கலந்துக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கெல்லாம் தெரியும். ஆனால் இப்போ பேசி என்ன பலனும் இருக்காதுன்னு நினைப்பாங்க.
செயற்குழு கூடுறப்போ இப்போ ஏடிஎம்கேவோட செயற்குழு கூடுற அன்னைக்கு உட்கட்சி தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
உட்கட்சி தேர்தல் சம்பந்தமாக ஏதாவது அறிவிப்புகள் வரலாம். ஆனால் உட்கட்சிகள் தேர்தல் நடந்தால் அதிமுகவுக்குள்ள கஷ்டம், அது பெரிய அடிபிடி வெத்துக்குட்டு அந்த மாதிரி தான் போகும். ஓரளவு கான்சென்சஸாக அப்படி அனௌன்ஸ் பண்ணால் தான் அது நிற்கும். இதை நம்ம edappadiக்கும் தெரியாததில்லை, நம்மளும் நெகட்டிவாக சொல்லலை, பாசிட்டிவாக தான் இதை சொல்கிறேன்.
சார், கிளை கழக நிர்வாகிகள் இப்போ நடந்த ரிவ்யூ மீட்டிங்லேயே ஒரு விஷயம் வந்து மாவட்ட செயலாளர் மத்தியில் என்னன்னா, உள்ளடி வேலைகள் பார்த்த பல பேரையும் வந்து எவிடன்ஸோடையே நாங்கள் கொடுத்தோம், ஆனால் ஸ்டில் அவர் வந்து அம்மா மாதிரி முடிவெடுக்க பயப்படுறாரு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அம்மா ஆன் ஸ்பாட்டில் எல்லாத்தையும் டிஸ்மிஸ் பண்ணாங்க, ஆனால் இந்த வாட்டி அவர் முடிவெடுக்க பயப்படுறான்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த செயற்குழு கூட்டத்தில் கிளை கழக செயலாளர்லேருந்து கழக நிர்வாகிகள் வரைக்குமே மாற்றம் ஏற்படும், அந்த இதில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
மாற்ற மாட்டார். மாற்றினவங்க தினகரங்கிட்டையும் ஓபிஎஸ்கிட்டையும் போயிடுவாங்க. ஸோ தினகரனும் ஓபிஎஸும் ஸ்ட்ரெங்தனாக விட மாட்டார். இவர் ஒருத்தர் மேலே நடவடிக்கை எடுத்தால் பாதிக்கப்பட்டவங்க தினகரங்கிட்டையும் ஓபிஎஸ்கிட்டையும் போயிடுவாங்க. அவங்க ஸ்ட்ரெங்தன் ஆகிறதுக்குள்ள சூழ்நிலையை உருவாக்க மாட்டார். திமுக கூட போனால் பிரச்சனை இல்லை அவருக்கு.
ஓபிஎஸ்கிட்டையும் தினகரன்ட்டையும் போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அவங்க ஸ்ட்ரெங்தன் ஆகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால் யாரையும் பெருசாக மாற்றிக்கிட மாட்டார். நடவடிக்கை எடுக்கணும்னா எத்தனையோ பேர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஏன் வீரமணி கூட மேலே கூட நடவடிக்கை எடுத்துருக்கணுமே. எப்படி வட தமிழகம் ஃபுல்லாக ஏறி போகும்போது எப்படி வெள்ளூரில் மட்டும் கழிஞ்ச தேர்தலில் ஜஸ்ட்டு வெற்றி பெற்ற துரைமுருகன், எழுநூற்றம்பது வேட்டில் வெற்றி பெற்ற துரைமுருகன் ஐம்பது சதவீத வாக்கில் கதிரானந்த ஜெயிக்க வைக்கிறாரு. அந்த வெற்றியில் இன்றைக்கி திமுகவிலே நான் முக்கியமானவங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஜஸ்ட்டு ஒரு லைட் வெயிட்னு இருந்தவர் அந்த தோற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்காருன்னு சொன்னால் இது வீரமணி, அன்புமணி, பல மணி பவர் எல்லாம் தானே காரணம். அப்போ வீரமணி மேலே ஏன் நடவடிக்கை இல்லை? எடுத்துக்கிட முடியாது.
ஓகே சார், ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா இரட்டை தலைமை இருந்தப்போ பல நிர்வாகிகளை வந்து பணியமர்த்தணும். அந்த ஒரு காலகட்டத்தில் அப்பாயின்ட் பண்ண நிர்வாகிகள் வந்து இப்போ இருக்கிறதா அவங்க மைண்ட் செட் வந்து ஒத்து வராரு. ஏன்னா அவங்களோட காலகட்டம்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணோம்னா edappadi ஒற்றை தலைமை அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வச்சு தான் கொண்டு போக முடியும். அதனால கண்டிப்பாக மாற்றங்கள் பெரிய அளவில் இருக்கும் அப்படின்றாங்களே சார். குறிப்பாக தென் மாவட்டங்களை ஒட்டுமொத்தமாகவே மாற்றப்படும். ஏன்னா அங்கே எல்லாருமே வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்களாக இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படுத்தினா மட்டும்தான் கொண் தேர்தலை சந்திக்கும் போது அது கரெக்டாக இருக்கும் அப்படின்றாங்க.
மாற்றம் ஏற்பட்டால் மாற்றப்படுறவங்க ஓபிஎஸ்க்கு ஆதரவாக போவாங்க. நீங்கள் பின்ன போனால் உதைக்கும், பின்ன போனால் கடிக்கும் கதை தான். எப்படி போனாலும் அதில் பாதிப்பு இருக்குது.
ஓகே, ஆனால் ஒன்று ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு அவர் முடிவாக இருக்க போகிறதில்ல.
ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு நான் வாதங்களிலே வந்து வாதத்தை டைலூட் பண்ணுற மாதிரி பேச மாட்டேன். ஏன்னா ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு edappadi ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, அவர் இருபது பர்சன்ட்டுக்கு வந்துட்டார். ப்ராக்டிக்கல் தானே. அவர் தெளிந்த அரசியல்வாதி. சசிகலாவை எப்படி ட்ரீட் பண்ணார், ரெட்டலை வாங்கிட்டு மோடி எப்படி ட்ரீட் பண்ணார், பன்னீர்செல்வத்தை எப்படி ட்ரீட் பண்ணாருன்னு போது அன்ரிலேபிள், not dependable, நம்பகத்தன்மையற்றவர்னு தெரிஞ்சவர் தான். ஏன் நம்பகத்தன்மையற்றவராட்டும் அன்ரிலேபிள் ஆட்டும் இருக்கிறாரு? அவர் நன்மைக்கு அவர் வளர்ச்சிக்கு இருக்கிறார். மூஸ் அண்ட் கவுண்டர் மூஸுங்கிற வார்த்தை தான் அரசியலுக்கு பொருந்தும். அப்போ அவர் நன்மைக்கும் அவர் இதுக்கு இருக்கார். இருபது பர்சன்ட் வந்த பிறகு அவர் எப்படி ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு என்னமோ வருவார். அதனால தான் ஓபிஎஸும் இது ஒரு சைடு. ஓபிஎஸும் உங்கள்கிட்ட வந்து நான் கேட்கல, உங்களை வச்சு ஓட் ட்ரான்ஸ்ஃபர் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் கிடையாது. அதனால் உங்கள் கூட நிற்க மாட்டாங்க. தங்கமணி நிற்க மாட்டார், வேலுமணி நிற்க மாட்டார், செங்கோட்டை நிற்க மாட்டார். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் அதை பார்த்துக்கிறேன், ஒவ்வொரு அடியும் நான் எடுத்து வைக்கிறேன், அப்போ பார்த்துக்கலான்னு ஓபிஎஸ் சொல்கிறாரு. உங்கள்கிட்ட எங்கெங்க நான் என்னை சேர்த்துக்கணுங்கன்னு கேட்டேன், உங்ககிட்ட ஏழுங்க வந்தேன்னா நான் எப்படி அதிமுக ஒற்றுமைப்படுத்த முடியும்னு தெரியும்னு ஓபிஎஸ் சொல்கிறாரு. அதுக்குள்ள காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். அப்போது இன்னைக்கு பாஜக பலம் பெற்று வர்றதும், south, deep south, upper south, வெஸ்டில் பாஜக பலம் பெற்று வர்றது ஒரு வகையில் ஓபிஎஸ்க்கு பலம். edappadiயால் இனிமேல் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. இப்போ சீமான் உடந்துக்கிட்டார்.
சீமான் உணர்ந்துக்கிட்டாரு. அவரே இருபத்தி சதவீத அதிமுக ஓட்டு திமுகவுக்கே வேலை போயிட்டு என்ன edappadi வச்சு என்ன நடக்கும்னு சொல்லிட்டாரு. சில அரசியல் விமர்சகர்கள் தெரியாம பாவம் சீமான் என்ன நினைக்கிறாரு என்னதுன்னே தெரியாம சகோதரர்கள் பேசிட்டு இருக்காங்க, edappadiயால் பிரயோஜனம் இல்லைன்னு அவர் நினைச்சிட்டாரு. அப்போ இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில edappadiயை நம்பி நம்ம எம்எல்ஏ ஆக முடியாதுன்னு ஒரு கூட்டங்கள் வரும்போது அதோட தாக்கம் ஓபிஎஸ்க்கு சாதகமாக வருங்கிறதான் ஓபிஎஸ் வெயிட் பண்றாரு.
ஆ, சரிங்க சார். ரீசெண்டாக நடந்த முக்கிய அரசியல் நிகழ்வை பற்றி நிறையா விஷயம் எங்களோட ஷேர் பண்ணீங்க சார். நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி தம்பி.